சார் எங்கள் வீட்டில் பாவக்காய் சாப்பிடுங்க ஜாங்கிரி மாதிரி இருக்குமா. அந்த பாவக்காவை வதக்கு வதக்குன்னு வதக்கி எண்ணெயில் அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அதில் கொஞ்சம் அதை வந்து டேஸ்ட் ஆகுறாங்களாம், சுவைப்பட ஆகுறாங்கன்னு சொல்லி அந்த பாவக்காவையும் கொன்று நம்மளையும். பாவக்காய் கசப்பாகத்தான் இருக்கணும். நம்ம பாவக்காவினுடைய கசப்பை நாம் ரசிக்கணும். நான் பல நேரம் பேசுவேன் விளம்பரங்களில், இனிப்பெடு கொண்டாடு, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படி விளம்பரம் பண்ணுறான். உண்மையில என்ன சொல்லணும்? ஸ்வீட் எடு திண்டாடு அப்படிதான் போடணும். ஆனால் அவர்கள் ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு இனிப்பை முன்னிறுத்துறாங்க. அதே மாதிரி நாம சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கசப்பெடு களிப்புறு சொல்லணும். கசப்பு வந்து அது ஒரு சுவை தானே. அந்த சுவையில் ஏன் பாரபட்சம்? இனிப்பு எப்படி ஒரு சுவையோ அதுபோல் கசப்பும் ஒரு சுவை. கசப்பை ரசிக்க கற்றுக் கொடுக்குறோம் நம்ம வீட்டு குழந்தைகள்ல. அந்த கசப்பை கற்றுக் கொடுத்து கசப்பு எந்த அளவுக்கு நல்லது என்று சொல்லி தினம் அதை ரசித்து நாமும் சாப்பிடணும். பாவக்காவோ கோவக்காயோ வெந்தயமோ கருவேப்பிலையோ எல்லாம் கசப்பு தான். சில ஊர்களில் வேப்பலை கட்டின்னு சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. சில குடும்பங்களில் வெறுமனை அது வேப்பலை கட்டினா வேப்பலை அவங்க நிறைய நேரம் அது கருவேப்பிலையில தான் செய்வாங்க. கருவேப்பிலை, நாரத்தை தொலி, எலுமிச்சம்பழம் தொலி, ஓமம் இதெல்லாம் சேர்த்து அந்த பொடியை வந்து சாதத்தில் முதல்ல அதை போட்டு உருட்டி சாப்பிட்ருவாங்க. நான் பல நேரம் நினச்சிருக்கேன், இது எப்படி ஒரு சுவையாக வந்திருக்கு, கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துருப்பாங்க அதில். ஏன் பார்த்தா அதை யாரோ ஒரு மூத்த ஒரு நம்முடைய மூத்த குடி தான் அதை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கணும், அதை வந்து நல்லதுன்னு கண்டுபிடிச்சிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அதை பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. அன்னப்பொடி என்று ஒன்று இருக்கு, அதை பயன்படுத்துவோம். ஐங்காய பொடி என்று ஒன்று இருக்குது. நம்ம எதையோ தேடி தேடி போகிறோம். இந்த அன்னப்பொடி, ஐங்காய பொடி, வேப்பிலை கட்டி இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்து வைக்கலாமே. கொஞ்சம் கொஞ்சம் இந்த சோற்றில் முதலில் போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும் நண்பர்களே. கசப்பு இருக்கிறதுல பிரதானமாக தினம் நாம் தேடி செல்ல வேண்டிய அது உடல் நலத்துக்கு மிக அக்கறையான ஒரு விஷயமா இருக்கும். சின்ன சின்னதா நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நண்பர்களை நம்மை பெரிய அளவில் பாதுகாக்கும். தினம் எடுக்கக்கூடிய குட்டி குட்டி ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய ஒரு கையளவு பாவக்காய் இருபது வருடம் கழித்து உனக்கு புற்றுநோய் வராமல் தடுக்குது அப்படின்னு ஒரு ஒரு சின்ன செய்தி கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமான விஷயம். இதுக்காக நம்ம என்ன பணத்தை செலவழிச்சிட போறோம்? சிறு அக்கறை, சிறு மெனக்கடல், சிறு கரிசனம், அது மட்டும்தான். கசப்பு இருக்கட்டும், துவர்ப்பு இருக்கட்டும். துவர்ப்பு வாழைப்பூ, வாழைத்தண்டு, நெல்லிக்காய், சுண்டைக்காய், வற்றல் எல்லாத்துலேயும் துவர்ப்பு இருக்கு. துவர்ப்பு துவர்த்தல் அப்படின்னா தமிழ்ல உலர்தல் என்று அர்த்தம். அந்த காலத்துல வந்து பெண்கள் மாதவிடாய் சமயத்துல அதீத ரத்தப்போக்கு போச்சுன்னா வாழைப்பூ இடிச்சு கொடுங்க, வாழைப்பூ பொரியல் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்? அது துவர்க்க வைக்கும், அதிக இரத்தப்போக்கு வராமல் தடுக்கும். ஆனால் இன்றைக்கு அறிவியல்ல அந்த அஸ்ட்ரிஞ்செனிக் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில், அந்த அஸ்ட்ரிஞ்செனிக் ஆக்ஷன் உள்ள அந்த துவர்த்தல் உள்ள பொருட்கள்ல பல மருத்துவ குணங்கள் இருக்கு. அப்போ நம்ம தினம் வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ இது மாதிரியான துவர்ப்புள்ள உணவுகளை சேர்த்து கொண்டே இருக்கணும். கசப்பு துவர்ப்பு அதிகம் சேர்க்க வேண்டிய பொருள்.
இது உங்கள் நலம் கருதி.